நான் உங்கள் MM Agency builder Arumugam பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா, நம்ம வேப்பம்பட்டுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கந்தன்கொல்லை லொக்கேஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 500 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கோட சிங்கிள் பெட்ரூமோட வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா லிவிங் ஹால். ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 9க்கு 14ன்ற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா லிவிங் ஹால் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி பால் சீலிங் டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா ஹால்லேயே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். டிவி கபோர்டும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமும் வந்து ஸ்லாப் வந்து போட்டு உங்களுக்கு ரெடியாக வச்சுருக்கோம். நம்ம MM ஏஜென்சியை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா 80லேருந்து 90% வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டாக்குமெண்ட் வைஸாகவும் வந்து பார்த்திங்கன்னா லீகல் எல்லாமே 100% வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 6ன்ற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்து அமைஞ்சிருக்கு. கிச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்லாப் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரைனைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம MM ஏஜென்சி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 26 லேக்ஸ்லேருந்து 60 லேக்ஸ் வரையும் பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ரெடி டு மூவ்லேயும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் ஒர்க்கு போயிட்டுருக்கு. நீங்கள் உங்கள் சொந்த வீட்டை புக் பண்ணணுன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சைட்டும் வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ணுங்கள். சைட் விசிட்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ தான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 11ன்ற சைஸில் வந்து உங்களுக்கு பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 9ன்ற சைஸில் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம MM ஏஜென்சி சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் சொந்த வீடு வாங்க யாராவது வீடு தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் அடுத்த சூப்பர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங்.